வேற வழியே இல்ல இவன் கதையை முடிச்சாதான் எனக்கு நிம்மதி பண்ணி பொருள் பெட்ஷீட் தான் பண்ணி வந்து படுக்கும் மல்லாக்க பொருளும்

போய் தூங்கு எனக்கு என்னப்பா ஏன் நீ தூங்கலாம் தூண தள்ளி விடாத எல்லாரும் மாட்டிக்கு நீ போன எனக்கு என்னடா ஓ இது ஓம்படுத்தியா ஏ அழகே அது தாங்க முடியலடா

அப்படியப்பா எனக்கு நீ சாக்கு வச்சியா உனக்கு சாப்பிடுறதுக்கு வாயே இல்லாம பண்ணி படுற கொதிக்க கொதிக்க சுடு தண்ணி うん。

காணாத கண்ணும் கண்ணल्ले ஆ ஆ ஜொந்துட்டானே ஏய்

இந்த வாழைப்பழம் வாங்குறதுன்னா எவனையும் நம்பி காசு கொடுத்து திறப்ப முடியல நம்மளே நேரடியா வந்து வாங்கி சாப்பிட வேண்டியதா இருக்கு என்ன முறைகிறோம் பாத்து உண்மையை போகுதே உந்தா உந்துட்டு போகுது ஓசிரியா வாங்குற இந்த பழம் அம்பது பைசா இந்த ஐம்பது பைசாவ சம்பாதிக்கிறதுக்கு எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு ஒரு வாய்க்கு பத்துல வாழமா போ வாய் தனிசியா அதுக்காக ஓ கடை போன சாப்பிடுறதாங்க வாய் சுருக்க முடியுமா படா போன சாப்பிட வேண்டியது இருக்கு ஆள் யூஸ் மை மூப் வாங்க பாலப்பழம் சாப்பிட வந்தீங்களா பாருங்க இதோட விலை ஐம்பது பைசா நீங்க இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனசு ரேஞ்சில இருக்கீங்க ஒரு ரவுடி ரேஞ்சில இருக்கீங்க இப்படி அநியாய வரைக்கும் விக்கலாமா கடைய நீங்க அடிச்சு ஒர்க்க வேண்டாம் இது என் கடை அது என் பொண்ணு இது நியாயமான விலைங்க அறுபது வயசாக்கு விக்கலாம் நீங்க பாங்க பாங்க என்ன கொலை விக்கலாட்டு இருக்கு இவ என்ன ஒப்பனா தலை என்ன பொங்க முட்டியாட்டு இருக்கு

டேய் நான் வரதங்க நிக்கறல என்னமோ நேத்தைக்கு சமஞ்ச போற மாதிரி குனிஞ்சதலாம் நிமிடம் போற நிம்மரா டேய் நிக்கு வெட்டே நிம்மنده பார்க்குறாருன்னு உத்தரவு அந்த கருணாயி இப்ப கவர்மெண்ட் உத்தரவுலாம் போட ஆரம்பிச்சிருச்சா அவங்கள பத்தி இங்க பேசறவள வச்சுக்காதீங்க முதல்ல நீங்க காசு எடுங்க அவங்க அந்த ரேஞ்சில நீங்க போயிட்டு இருக்கீங்க ஏன்னா பல சாப்பிட்டنا என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்ல ஏன் இப்படி ஆவலா நான் ஒரு சீட் கொடுத்துப்பல

என்னடா இது இதெல்லாம் கேட்டுக்கிட்டு எனக்கு நிறைய வேலை கடா போய் ரூமில் வாங்கிருக்கா அண்ணே இந்த ஆட்டம் தர்ம தர்மபுத்தம் மாதிரி ஜெயிச்சா எட்டுரூவா அடைக்கேன் இன்னைக்கு சாப்பாடே உங்களை நம்பி தான் எப்படியாவது ஜெயிச்சிருங்க பார்த்து ஆடுங்க நான் என்ன குருடாடா ஆடும் பார்க்க போப்பட ஆடுறது பார்த்து ஆடுங்கன்னு சொன்னேன் ஆ அதான் ஆ போட்டம் போட்டியா போட்டேன் போட்டான் அது

பரதேசி போய மட மாதிரி ஆக்கிட்டியடா இந்த கூந்தல்ல வச்சு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் விளக்கண்ணையாவது வச்சியா அத கூட நக்கிட்டியடா பாருங்க காலம் கடந்த ஒரு கன்னி பெண்ணு கண்கலகிரி இருப்பதை பாருடா என் மனது துடிக்கிறது தாலி எங்கே எங்கே தாலி தம்பி ஆபத்துக்கு பாவம் இல்ல மோதல மாத்திக்கலாம்ப்பா எத்தனை பாவம் அம்மா அலையறாம் பாத்தியா அடகு வைக்கிறதுக்கு நான் உட மாட்டேன் முதல்ல நரகை தேடறா நான் கட்டல நீ கேட்டிட்டு தாலி தயாரா வச்சிருக்கேன் வாங்கி கட்டறா என்னடா முளைக்கிற

கடையில் இருக்கிற காலி டப்பாவெல்லாம் இது கையில கொடுத்து தெரிஞ்சிரு பிச்சை எடுக்க சொல்லு கரெக்ட் இப்போ உங்களுக்கு முன்னாடி நான் ஒரு சவதை கேக்குறேன் இவளுக்கு நான் பரதநாட்டியம் கத்து கொடுத்து பெரிய நடனக்காரி ஆக்கல என் பேரு அளவு சுந்தரம் இல்ல டேய் மண்டையா இப்போ நான் உன் முன்னால ஒரு சபதம் எடுக்கறேன் 10 கோடி ரூபாய் செலவு பண்ணி 10000 நட்டு வரல கொண்டு வந்தாரு இவளுக்கு நீ பரதநாட்டியம் கத்து கொடுக்க முடியாதா அப்ப பாப்பமா அப்ப என்னடா பாக்குறீ இப்போ பாத்துるவா

சுசிக்கி வாங்கி குடுப்பாங்க உனக்கு போர் வீல்ஸ் மேடைன் மோட்டைஸ் நடக்கட்டும் இப்பு நீ மட்டு இருந்து என்னது சிமா சந்தி ஆல போரே இந்த டப்பா வருது நீ அடுத்திருக்கு போ போடாம்